வணக்கம் மக்களே. kaliammal ஒரு துரோகி, பிஜேபியோட சேர்ந்துட்டாங்க, தன்னோட சொந்த சாதிக்காக பேசுற சாதியவாதி, இது போன்ற கடுமையான விமர்சனங்களை பொது வெளியில் இணைய வழியாக வைத்து kaliammal அக்காவை பத்தி கடந்த ரெண்டு நாளாவே பேசிட்டு வராங்க. அது இப்ப வைரல் ஆயிருக்குங்க. இது உண்மையா இல்ல அவதூறா அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா பாத்துடலாம். அக்கா kaliammal அவர்கள் நவம்பர் ஒன்னாம் தேதி ஒரு உள்ளரங்க நிகழ்ச்சியில கலந்துட்டு பேசியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி எதுக்குன்னா, பரதவர் இனத்தை சேர்ந்த மாவீரன் வருணகுலத்தான் அவர்கள் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நன்றி தெரிவிக்கும் வண்ணமா பிரதமர் மோடி அவர்களுக்கு பரதவர் முன்னேற்ற பேரவை மற்றும் மீனவர் விடுதலை வேங்கை போன்ற அமைப்புகள்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்திருக்காங்க. இதுல சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த நிகழ்வுல அழையா விருந்தாளியா அக்கா kaliammal அவர்கள் கலந்துகிட்டு மத்திய மாநில அரசின் செயல்பாட்டை குறித்தும், மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை குறித்தும், tamil சமஸ்கிருத கலப்பை குறித்தும் இது போன்ற பல கருத்துக்களை முன்னிறுத்தி பேசினது மட்டும் இல்லாம மத்திய அரசுக்கு பல கோரிக்கைகளையும் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, தமிழ்நாடு மற்றும் புதுவை முழுவதும் மீனவ சமுதாயம், அதாவது பரதவர் குலத்தில் சுமார் ஒன்றரை கோடி பேர் நாங்க இருக்கோம். எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம சிறு சிறு குழுக்களா பிரிஞ்சு பல்வேறு கட்சிகள்ல இருக்கோம். எங்கள் சமுதாயத்துக்குன்னு ஒரு பிரதிநிதித்துவம் இல்ல. அதனால சாதி வாரியா கணக்கெடுத்து நெய்தல் நிலக்குடிகள், அதாவது மீனவ சமுதாய மக்கள் பரதவர் அப்படின்னு அறிவிக்கணும். நான் அரசியலுக்கு வந்ததே என் சமூக மக்களை ஒன்றிணைக்கத்தான். அதே மாதிரியே தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேர்கோட்டுல நாங்க கடலோரமா வசிக்கிறோம். ஒவ்வொரு ஐந்து கிலோமீட்டர் இடைவெளியில் எங்கள் வாழ்விடத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு மத்திய அரசு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்விடத்தையும் பாதிக்கும். அதனால இந்த திட்டத்தை கைவிடணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை பத்தி பேசியிருந்தாங்க. இது இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா, tamil மொழி குறித்தும் பேசியிருந்தாங்க. தமிழோடு சமஸ்கிருத கலப்பு இருக்கக்கூடாது, அழகான தமிழ்ல பேர் வைங்க அப்படின்னு கண்டிச்சிருந்தாங்க. அது சிறப்பா இருந்துச்சு. kaliammal அக்கா முழுக்க முழுக்க அண்ணன் seeman அவர்களின் அரசியலை தான் இந்த நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. இதுல எந்த இடத்துலயுமே அக்கா வந்துட்டு கட்சிக்கு எதிராவோ அண்ணனுக்கு எதிராவோ செயல்படல, சாதியவாதியும் கிடையாது, பிஜேபியோடையும் சேரல. அதனால தேவையில்லாம அவதூற பரப்புறதை இத்தோட நிப்பாட்டிக்கோங்க. அண்ணன் தங்கச்சிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்த சகுனி மேல பார்த்து பாவத்தை வாங்கிக்காதீங்க. இது மட்டும் இல்லைங்க, சில நாட்களுக்கு முன்னாடி சமயம் நடத்திய தலைவி, அதாவது பெண்களுக்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இதுல பல்வேறு கட்சியை சேர்ந்த பெண் ஆளுமைகள் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சி சார்பா sunandha அக்கா கலந்துக்கிட்டாங்க. அதுல kaliammal அக்காவும் இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில kaliammal அக்கா கிட்ட பல்வேறு கேள்விகள் வைக்கப்பட்டது. அங்கேயும் அண்ணன் seeman அவர்களின் அரசியலை தான் கருத்தா பேசியிருந்தாங்க. அப்ப நெறியாளர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கட்சியை விட்டு விலகியும் நாம் தமிழர் கட்சியை குறித்தும் அண்ணன் seeman அவர்களை குறித்தும் ஏன் விமர்சனம் வைக்க மாட்டீங்கன்னு. அதுக்கு அக்கா சொல்லியிருந்தாங்க, கட்சியை விட்டு விலகிட்டேன்றதுக்காக பொய்யா அவதூற பரப்ப முடியாதுங்க. எங்க அண்ணங்க அவரு
கட்சியில இருந்து விலகினதுக்கு பிறகு இன்னமும் உங்க வரவேற்பறையில seeman அவர்களின் புகைப்படம் தொங்கிட்டு இருக்கு.
என்னைக்கு இருந்தாலும் அவர் என்னோட அண்ணன்.
எனக்கான அடையாளத்தை கொடுத்தவரு அப்படின்னு அக்கா அன்பின் நிமித்தமா உரிமையா பேசியிருந்தாங்க.
இல்லை, எனக்குள்ள சில
அழுத்தங்கள் இருக்கலாம், கசப்புகள் இருக்கலாம், அது எனக்குள்ளே இருக்குது. என்றைக்காவது அவங்க கேட்டாங்கன்னா வெளியில் சொல்ல தயார்.
இதுல அக்கா பேசினதுல அவங்களுக்குள்ள ஒரு அழுத்தம், கசப்பான வலி இருக்கு. அதை வெளிப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நான் நேரடியா சீமானன் கிட்டயே வெளிப்படுத்துவேன் அப்படின்னு பேசியிருந்தாங்க. அவங்க கட்சியை விட்டு வெளியே வந்த இந்த ஒரு வருஷத்துல அப்படியான ஒரு சந்தர்ப்பம் அமையவே இல்லை. இப்படி வருத்தத்துல அக்காவும் அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்கன்றத வேட்பாளர் அறிமுக மேடையில அக்கா காளியம்மாளை பார்த்து என்னோட குலதெய்வம்னு சொன்னாரு. அப்பேற்பட்டவங்க மேல கட்சிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அதை அண்ணனால தாங்க முடியல, கோவப்பட்டுட்டாரு. தவறுனா கண்டிக்கிற உரிமை அண்ணனுக்கு இருக்கு, அதை ஏத்துக்கிற நிலைமையில அக்காவும் இருக்காங்க. ஏன்னா இது ஒரு குடும்ப பிரச்சனை தான், உட்கார்ந்து பத்து நிமிஷம் பேசினா எல்லாம் சரியாயிடும். ஆனா இதை சரி பண்ண விடாம கட்சிக்குள்ள ஜெகதீச பாண்டிய மாதிரியான ஆட்கள் சகுனி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இதுக்கான நேரத்தை அண்ணனும் ஒதுக்கணும், அக்காவும் அண்ணனை போய் நேர்ல பார்க்கணும். எல்லா சமூகத்தினரையும் ஒருங்கிணைச்சு அண்ணன் சீமான் அவர்கள் அரசியல் செஞ்சுட்டு வராரு. அதுக்கு வலு சேர்க்கிற வண்ணமா நீங்க அண்ணனோட சேர்ந்து செயல்படுறதுதான் சரியா இருக்கும். இன்னைக்கு கூட அண்ணன் வந்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மீனவர்களின் பாதுகாப்பு வாழ்வாதாரம் குறித்தும் கடல் வள பாதுகாப்பு குறித்தும் kadalamma manadu மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. அதுல கட்டாயம் நீங்க கலந்துக்கணும். அப்புறம் உங்களுக்கே தெரியும், நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து இந்தியாவுல வேற எந்த கட்சியுமே பரதவர்களுக்கு பிரதிநிதித்துவத்தை தரல. அதனால மீண்டும் நீங்க கட்சியில உங்க பயணத்தை தொடரணும். இது தங்கையின் அன்பான வேண்டுகோள். அப்படி நீங்க அண்ணனை பார்த்து பேசலன்னா உங்களை வீடு புகுந்து நானே தூக்கிடுவேன்க்கா. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் kamali.